ரெடி ஆயிடுச்சுன்னா வந்து சாமி கும்பிட்ற வண்டி தான் நம்ம கேசரியும் பாயாசமும் ஸ்வீட் வந்து ஆல்ரெடி மாலைலாம் எப்பயுமே நம்ம வாசலில் இருக்கும். ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். ஸோ வந்து அதான் நம்மளோட வீடியோ. கார்த்திகை தீபம்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு தான் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பக்தி மூடில் வந்திருக்கேன் இப்போ நான். அவங்க பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன சமைக்க போகிறோம், என்ன பண்ணணும் அப்படின்றதான் வீடியோ. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் நான் வந்து கொண்டாடுவேன். அந்த வீட்டில் இருக்கும்போது கொண்டாடினேன், இப்போ வந்து புது வீட்டில் வந்திருக்கோம் இல்லையா? ஸோ இந்த வீட்டில் எப்படி கொண்டாட போகிறோம் அப்படின்றதான் வீடியோ, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூங்குவாங்க இப்போ, எந்திரிக்கணும் அந்த அம்மா. அவங்க தூங்க நம்ம வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு தான் மொத்தமும் இருக்குது. இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கேசரி, பாயாசம் இதெல்லாம் செஞ்சு விளக்கெலாம் ஏற்றி நம்ம மொட்டை மாடி, இப்போ மொட்டை மாடிலாம் இருக்குது, மொட்டை மாடிலாம் விளக்கு ஏற்றி அழகாக பண்ண போகிறேன். இன்னைக்கு வாசல்லாம் அப்படியே சும்மா பள பள பளன்னு இருக்க போகுது நம்ம வீடு. சும்மாவே நம்ம வீடு வந்து ரொம்ப பளபளன்னு தான் இருக்கும். இன்னைக்கு இன்னும் பிரைட்டாக இருக்க போகுது நம்ம வீடு. ஓகேவா? வச்சிருக்கேன் பாயாசம், கேசரி இதெல்லாம் பண்ண போகிறேன். நான் வந்து எந்த பண்டிகையுமே மிஸ் பண்ண மாட்டேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்து பண்டிகை எல்லா பண்டிகையுமே ரொம்ப பிடிக்கும். விரும்பி நான் வந்து எதாக இருந்தாலுமே ரொம்ப பக்தியாக செய்வேன். ஸோ அதுக்காக நம்ம இன்னைக்கு வந்து அதே மாதிரி கார்த்திகை தீபம்ன்றதை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு சும்மா வச்சு விளக்கு கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். விளக்கு ஏற்றாமல் இருக்கவே இருக்காதீங்க. வாசலில் வந்து ரெண்டு விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். நான்லாம் வந்து ரொம்ப பக்தின்னும் போது கண்டிப்பாக ஏற்றிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மூணு நாள் தொடர்ந்து இந்த வந்து இதை செய்யணும் நீங்கள், அப்போ தான் நம்ம நல்லது நடக்கும். அதுக்காகவாச்சும் பண்ணுங்க. ஓகேவா? நம்ம வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். முந்திரி, திராட்சை, பால், நெய் இதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கணும். பாப்பா இன்னைக்கு எப்படி செய்ய போகிறேன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எழுந்துட்டேன், குளிச்சிட்டேங்க. குளிச்சுட்டு தான் தூங்கினேன், எழுந்துட்டேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு விளக்கெல்லாம் ஏற்றணும். கொஞ்சம் நிறையா வேலை இருக்குது, வாசலில் விளக்கு ஏற்றணும், இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா முக்கியமானது தான், அதை சொல்ல மாட்டேன். நாளைக்கு வந்து ஷார்ட்ஸில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். நாளைக்கு வரும், மேபி நைட்டே வந்தாலும் வரும், நாளைக்கும் வந்தாலும் வரும், தெரியவில்லை. ஸோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். எப்போ பார்க்குறீங்களோ அன்னைக்கு நைட்டு இல்லைன்னா அன்னைக்கு காலையில் வந்துடும். சரி, ஓகே. அப்புறம் என்ன, நம்மளுக்கு வந்து விளக்கெல்லாம் எடுத்துட்டு, விளக்கு எடுத்தியா பரணையில இருந்து?
விளக்கும் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ட்ரெஸ் மாற்றிட்டு அவங்க வந்து நான் கேட்டிருந்தேன், எனக்கு கேசரி வேணும், நல்லா நெய்லாம் போட்டு கேசரியும் பாயாசமும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றுவோம். வாங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி
பார்த்தீங்களா, பாயாசத்துக்கு நான் வந்து எல்லாம் போட்டாச்சு. இது வந்து கேசரி செய்ய போனேன். நெய் பாருங்க, கொஞ்சம் எச்சி போடாமல் செய்யணும், ஏன்னா சாமிக்காக படைக்கிறோம் இல்லையா. ஸோ அதுக்காக தான் க்ளீனாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வந்து கேசரி போடலாம் பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம பார்த்து ரவை போட்டாச்சா? காய்ஸ் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அவ்வளோதான். கேசரியும் அப்படிதான் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிக்கும். நெய்லாம் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. நான்லாம் நிறையா சேர்த்துக்கிறேன். இது பாருங்கள், இதுலேயும் நெய் போட்டாச்சு. நெய் நிறையா சேர்த்தா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான நெய் நான் வச்சுருக்கிறது வீட்டில். ரெடி ஆயிடுச்சுன்னா வந்து சாமி கும்பிட்ற வண்டி தான் நம்ம கேசரியும் பாயாசமும். ஸ்வீட் வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல நாள்னால் செய்யணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ எதுவும் பார்க்க முடியாது நம்மளால். சாமிக்காக வைக்க போகிறேன், அப்புறமா தான் பார்க்க முடியும். ஸோ என்னால் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா நான் வந்து செஞ்சாச்சு. சாமி தான் கும்பிடணும்.
சாமி கும்பிட்டு அப்புறம் நம்ம சாப்பிடணும்.
ஓகேவா? என்னென்ன வேலை என்ன இருக்குது, சாமி ரூமில் வேலை இருக்குது, பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு மேடம். ஓகே, நம்ம பூஜை ரூமுக்கு போவோம். அவங்க கிளம்பிட்டு வரட்டும். ஏன்னா நம்மளோட சாமி ரூமை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம விளக்கெலாம் ஏற்றணும். ஓகேவா? பார்ப்போம் இருங்க. நம்ம பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எல்லாம் இது பண்ண போகிறோம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கார்த்திகை தீபத்துக்கு நமக்கு பூஜை ரெடி ஆகிட்டு இருக்கு. எங்களோட கார்த்திகை தீபம்.
கொடுப்பா. பேசலையா?
என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, வெளியில் தீபம் ஏற்றுறதுக்காக சும்மா அப்படியே அழகாக விளக்கெலாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம். டெக்கரேஷன் பண்ணுறாங்க. பார்ப்போம் என்னதான் டெக்கரேஷன் பண்ணுறேன். இதுதான் வேணான்றது உங்ககிட்ட.
சரி.
இதெல்லாம் இப்போ ஷீரோ வாயில போட்டான் தின்னுட்டே இருப்பான் தானே. இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இது வந்து நடுவாப்பில் வச்சுக்கணும். ஓகேவா? இதுலயே நிறைய வைக்கலாம் திரி, புரியுதா?
ம்.
இப்படி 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 இப்படி
இங்கே வா, ரெண்டு வைக்கணும் வாசல்.
இப்படி. வாசல்ல ஒரு ரெண்டு வச்சுக்கலாம்.
பூ வச்சுக்கோங்களா?
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
ம்.
இந்த ஒரு விளக்கு இருக்கு இல்லையா?
நடுவில் ஒன்று.
ஓகே.
ம்.
அப்புறம் என்னன்னா ரோஸ். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி ஒன்று. அவ்வளோதான், அவ்வளோதான், போதும். அப்புறம் இந்த ரோஸ் மட்டும் நம்ம, இது அழகாக இருக்கே, இதுவும் அழகாக இருக்கே, எல்லாமே அழகாக இருக்கு. ம், அவ்வளோதான். வீட்டில்
சாமிக்காக நல்லாயிருக்கு. நம்மளோட சாமி ரூமுக்காக.
இல்லை இல்லை இங்கிட்டு இங்கெல்லாம் வந்து ரோஸ், இங்கெல்லாம் ரோஸ் வச்சுட்டு அதுக்கே ஆனால் சாரி, இங்கே வர இங்கெல்லாம் ரோஸ். ஓகே.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அகல் தான் இங்கே இதை வைக்கணும். இங்கே ஒன்று
திரி எடுத்துட்டு வருவா.
இரு இதை வச்சு இங்கே ஒன்று.
எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் இன்னைக்கு கண்டிப்பாக விளக்கை ஏற்றணும். ஏய் அழகா வைக்கிறாங்க. இன்னும் வாசல்லையும் அந்த மாதிரி வைக்கணும். நல்லா இருக்குல்ல? சாமி ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டெக்கரேஷன் நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு? அகலை சுற்றி தான் பூவே.
ஏன் அங்கே வைக்கிறேன்?
இப்போ பார்த்தீங்கன்னா விளக்குக்கு வந்து த்ரீ த்ரீலாம் வச்சிட்ருக்காங்க. அழகாக பண்ணியிருக்காங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் போதும். ம் ம் இது நல்லா இருக்கா இல்லை இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
இன்னொரு திரி.
பார்த்தீங்களா, விளக்கு ஏற்றும் போது பார்ப்போம், இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து இங்கே ம் இந்த பாப்பா ம்
ஓகேவா? கொடு.
எல்லாம் வந்து ஆல்ரெடி மாலைலாம் எப்பயுமே நம்ம வாசலில் இருக்கும், உங்களுக்கே தெரியும். எப்பயுமே மாலை இல்லாமல் என் வாசலில் இருக்கே இருக்காது.
நல்லா இருக்கா?
ம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் வைக்கணும். நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருக்குமே ஹாப்பி கார்த்திகை தீபம். கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும் இன்னைக்கு, ஏற்றிருங்க. மூணு நாள் ஏற்றலாம். ஸோ வந்து மறந்துட்டீங்க அப்படின்னா மூணு நாள் மூணு நாளில் எந்த நாள் வேணால் நம்ம ஏற்றலாம். கார்த்திகை ஒன்று பிறந்தாலே வந்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும் நம்ம வீட்டிலலாம்.
அழகா இருக்கு பூவு.
ம் ஓகேவா? ம் திரி வை.
எங்க திரி?
நல்லா இருக்குல்ல?
திடீர் ரொம்ப ஊற்றாத ஒழுவும். ம் ஃபினிஷிங் ஆயிடுச்சா? முடிஞ்சிருச்சா என்ன? ம் நல்லா தான் இருக்குவா. மாலை மாட்டிருக்கிறது நல்லா இருக்கா? இல்லை சாமி ரூமில் மாட்டலாமா? இருக்கிறது எல்லாத்தையும் வச்சிரு.
டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விளக்கு இன்னும் ஏற்றணும், இதுக்கப்புறம் தான். சாமி ரூம் பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல, செம்மையாக எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச ஸ்வீட் பிரசாதம் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம். வாசல் எனக்கு இன்னமும் பிடிச்சிருக்கு. அப்புறம் ஷீரோ யாண்டி தங்கம் என்ன பண்ணுறீங்க? சிக். ஓகே, எல்லாமே பண்ணிட்டோம், பார்த்துக்கலாம். பிரசாதம் வைக்கும்போது காட்டுறேன். கேசரி பாயாசம் வைங்க, சாமி கிட்ட வச்சிரு. சூடாக இருக்கு.
நெஞ்சில்
கட்டு.
எப்படிமோ
ஓகே, பிரசாதம் வச்சாச்சு. கேசரி செஞ்சுருக்கேன், செஞ்சாங்க பாயாசம்.
எங்களால் முடிஞ்ச ஸ்வீட் வச்சுருக்கோம், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம விளக்கேற்றிடுவோம்.
விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்களா? சூப்பராக எரியுதுலலாம்.
அழகா இருக்கா?
ம் அப்படியே ஒரு விளக்கு எடுத்துகிட்டு அப்படியே வாசலுக்கு வா.
இந்த விளக்கு எடுத்துட்டு வர.
திரியை கொஞ்சம் வெளில எடுத்துருவா. ம் பாயாசம் கேசரி செஞ்சுருக்கேன், ஸ்வீட் வச்சுருக்கேன்.
ம்
ஓ
ஐயோ அமைஞ்சிருச்சு.
இப்படி பற்ற வச்சு கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாசலில் விளக்கேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நல்லா பளிச்சுன்னு இருக்கு வீடு.
நிற்கவே மாட்டேங்குது விளக்கு. விளக்கு திரி.
எல்லாம் பட்டாசுலாம் ஒருத்த ஒருத்தவங்க வெடிப்பாங்க. நம்மக்கிட்ட வேறு பட்டாசு இல்லை, தீபாவளிக்கே தீர்ந்துருச்சு. அதனால்
விளக்கே பட்டாசு மாதிரி தான். நம் எனக்கு இந்த பட்டாசுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஆமாம், அவள் வெடிக்கவும் மாட்டா, பயப்படுவா வேறு.
குட்டி தான் ரொம்ப எதுவாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்.
வெட்டி டமால் டிமில்னு வெடிச்சிருவேன் நேரத்துக்கு பட்டாசு இருந்தால். ஏன் அப்படி வைக்கிற? கரெக்டாக வை, நீட்டாக தான். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரவுண்டா?
எல்லாம் புதுசாக இருக்குல்ல திரி,
ம் அதனால் ஏறி சீக்கிரம் பற்ற மாட்டேது.
எரிய கஷ்டமா இருக்கு. ஆஹா, அது பத்தாததுக்கு கிளைமேட் அந்த மாதிரி எரியவே மாட்டேங்குது.
நல்ல வேளை மழை வராமல் போச்சு இல்லை.
இல்லைன்னா அவ்வளோதான் நம்ம நிலமை.
நான் பட்ட அனைத்து கஷ்டங்களும் வீணாக போய்விட்டது.
ம் பூவில் வச்சு நீயே அமுச்சிட்டு வரு. ஏன் தான் இந்த வேண்டாத வேலை பார்க்குறியோ தெரில. வா.
அப்புறம் இந்த ரெண்டு விளக்கு இருக்கே, அசால்ட்டா வாங்கினா எப்படி அப்படியே எப்படி உருகிடுது பாரு.
அம்மா விளக்கே நிறையா இருக்கு.
அப்படியே உருகிடுது.
இன்னும் விளக்கு இருக்குது கைஸ். நான் வந்து வேண்டாம் போதும்.
இந்த விளக்கு ஏற்றவே முடியல.
ஆ ஆ இல்லை இன்னும் விளக்கு வேறு ஏற்றுறான். எவ்வளோ விளக்கு தான் ஏற்றுறது? இப்படி திருப்பி வைக்கணுமோ அந்த பக்கம் பார்த்தாவில்.
இதை வைக்கிறேன் வைக்கிறேன்.
ம்
ஆ இந்த மாதிரி சுருட்டி வைக்கணும் போல.
டக்குன்னு பத்தும்.
ஆமாம், இதையும் அங்கே வச்சிரியா?
ம்
அதான் எடுத்துட்டு போறியா?
எங்கே உள்ள? ஓ உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்தியா?
உள்ள வைக்க போறோம் எடுத்துட்டு வந்துடலாம்.
வா பார்த்து காட்டு.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். அப்புறம் என்ன, நமக்கு வந்து இதில் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? Wait and see.
O bell light off பண்ணிடவாடி? எடுத்துக்கலாமாடி?
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, எடுத்துக்கலாம். அழகாக இருக்குது வீடு. வெளியே காட்டுங்க. வெளியே காமிச்சுதான் உள்ள போகணும்.
கரெக்டாக எடுத்தாதா? ஊதுவத்தி ஏழு நனையுது.
அதை அமைக்காமே வச்சுட்டேன்.
அஞ்சு மூணு வச்சு. ஓகே ஓகே
ம்
சமைச்சிக்கலாமா?
ம் ஆ
ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே தம்பி, ஆஃப் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கிறியாண்ணா?
இந்த இருக்கிற பேர் அப்படியே அவர் எடுக்கிற வீடியோவில் இந்த லைட்டு தெரியும்.
லைட்டு தெரியுதுல்ல?
இப்படி எடுத்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாயாசம் அப்புறம் கேசரி. ஓகேவா? பாயாசம் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல நாள் அப்படின்னா பாயாசம் தானே செய்வோம். அதுவும் எனக்கு இந்த குட்டி செய்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். பால் பாயாசம் நல்லாயிருக்கு. கேசரி சர்க்கரை கம்மியாக இருக்குது. ஆனால் சர்க்கரை கம்மியாக இருக்கிறது நல்லது தான். பாயாசம் வந்து ஓகே. நான் வந்து சர்க்கரை அவ்வளோ சாப்பிட மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அது வந்து என்ன வீடியோ என் பண்ணுறோம். ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படிலாம் போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். புகை அதனால தான் அப்படி இருக்குது பாருங்க. எனக்கு இந்த மாதிரி ரூம் எல்லாம் வந்து இந்த மாதிரி புகையாக இருக்கு போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உண்மையாலுமே. ஓகே, எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு தான் போச்சு. நீங்களாம் எப்படி கொண்டாடிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இயருக்கு இன்னும் சூப்பராக கொண்டாடலாம். ஓகேவா? பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பாயசம் எப்படி இருந்துச்சு?
ம்
நல்லா இருந்தது. கேசரியும் சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து இந்த புது வீட்டுக்கு வந்து இப்போ வந்து இப்போ கார்த்திகை தீபம் நாங்கள் இப்படி தான் கொண்டாடி இருக்கோம். ஸோ உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், புது வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பெரிய பண்டிகை அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட்டு பெரிய பண்டிகை தான் நாங்கள் சொல்லுவோம். தீபாவளிக்கு அடுத்து, தீபாவளி இங்கே தான் கொண்டாடணும்ல, தீபாவளிக்கு அடுத்து பெருசாக கொண்டாடணும் அப்படின்னா கார்த்திகை தீபம் தான்.
ம்
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிடணும். மூணு நாளுக்குள்ளே வந்து அந்த டேட்டில் எப்போ வேணால் நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் வந்து கண்டிப்பாக பண்ணிடணும் கார்த்திகை தீபத்துக்கு. ஸோ நாங்கள் வந்து வீடு சுற்றி விளக்கு அப்படியே தீபம் எரியும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் ஹாப்பியாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச ஸ்வீட் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப அந்தளவுக்கு எதுவும் பண்ண முடியல. ஸோ சிம்பிளாக பண்ணாலும் ரொம்ப சந்தோஷமாக பண்ணியிருக்கோம். முடிச்சுக்கலாமா இந்த வீடியோவை?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அப்புறம் நாங்கள் வந்து நிறையா வீடியோலாம் எடுக்க எடு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்டான வீடியோலாம் உங்களுக்காக தான் நாங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா?
ம்.
Tata, bye, love you guys.